இலங்கை தமிழரசு கட்சியின் ஸ்தாபகரான தந்தை செல்வாவின் நாற்பதாவது நினைவு தினம் இன்று அனுஷ்டிக்கப்பட்டது.
யாழ் தந்தை செல்வா நினைவு சதுக்கத்தில் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா தலைமையில் நினைவேந்தல் நிகழ்வு நடைபெற்றது. நினைவு சதுக்கத்தில் உள்ள தந்தை செல்வாவின் உருவச்சிலைக்கு இதன்போது மலர் மாலை அணிவிக்கப்பட்டது. நினைவேந்தல் நிகழ்வில் தந்தை செல்வாவின் மகனும் ஈழகதிகள் மறுவாழ்வு மையத்தின் பொருளாளருமான எஸ் சி சந்திரஹாசனும் கலந்து கொண்டிருந்தார். பாராளுமன்ற உறுப்பினர்களான இ சரவணபவன், எஸ் சிவமோகன், த சித்தார்த்தன் உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஜெயம்பதி விக்ரமரட்னவினால் நினைவு பேருரை ஆற்றப்பட்டது. இதேவேளை யாழ் மத்திய கல்லூரியில் தந்தை செல்வாவின் நினைவு தினத்தை முன்னிட்டு நடத்தப்பட்ட போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு இன்று பரிசில்கள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்வில் தந்தை செல்வாவின் மகனும் ஈழகதிகள் மறுவாழ்வு மையத்தின் பொருளாளருமான எஸ் சி சந்திரஹாசன், பாராளுமன்ற உறுப்பினர் த சித்தார்த்தன் மற்றும் வடமாகாண சபை உறுப்பினர் எம் கே சிவாஜிலிங்கம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
கல்வி என்ற கண் திறக்கப்படுமேயானால் நாம் எம்முடைய மக்களை நேராக விறுவிறுப்போடு முன்னேறி செல்லக்கூடிய ஒரு நிலைக்கு கொண்டு வர முடியும். அந்த கல்வியை வழங்குகின்ற ஒரு பொறுப்பினைத்தான் எண்பத்தி மூன்றிலே இந்தியாவுக்கு புலம்பெயர்ந்த மக்கள் மத்தியிலே நாங்கள் செய்தோம். நலிந்த நிலைவு நிலையிலே உள்ளவர்கள் தான் பெரும்பாலும் இந்தியாவுக்கு போனார்கள். சற்று தொடர்புகள் இருந்தவர்கள் மேற்கு நாடுகளுக்கு போனார்கள். ஆனால் தன் உயிரை பாதுகாக்க வழி இல்லாமல் படகு ஏறி உயிரை பணயம் வைத்து அந்தரித்த மக்கள் மத்தியிலே கல்வி வளம் குறைந்திருந்தது மற்றும் வளங்களும் குறைந்திருந்தது. இவர்களுக்கு எதிர்நோக்கி இருந்த சவாலோ மிகப்பெரிய சவால். நாங்கள் ஒரு இலக்கை நாங்கள் எண்ணினோம். அந்த இலக்கு என்னவென்றால், எந்த ஒரு குழந்தைக்கும் எழுத்தறிவு இல்லாத நிலை இருக்கக்கூடாது. ஒவ்வொரு முகாம்களிலும் எங்களுடைய குழந்தைகள் தாங்கள் பள்ளிக்கு செல்வோம், எழுத்தறிவற்றமையை அகற்றுவோம், நூற்றுக்கு நூறு வீதம் எழுத்தறிவுள்ள மக்களாக மாறுவோம். சாதாரணமான அகதி மக்கள் மத்தியிலே ஐம்பது வீதமானவர்கள் எழுத்தறிவு இல்லாமல் இருக்கின்ற உலக நிலையை மாற்றி நாங்கள் உலகத்துக்கு ஒரு முன்மாதிரியாக வாழ்வோம் என்ற.
வவுனியா நகரில் உள்ள தந்தை செல்வா உருவச்சிலைக்கு அருகிலும் நினைவு தின நிகழ்வு நடைபெற்றது. தந்தை செல்வாவின் உருவச்சிலைக்கு இதன்போது மலர் மாலை அணிவிக்கப்பட்டது. பாராளுமன்ற உறுப்பினர் சாந்தி ஸ்ரீஸ்கந்தராஜா, வடமாகாண சுகாதார அமைச்சர் ப சத்தியலிங்கம், மாகாண சபை உறுப்பினர் சே மயூரன் உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டிருந்தனர்.
இரு பிரதான கட்சிகள் ஒன்றிணைந்திருப்பது, இந்த ரெண்டு விதமான சாதகமான கருத்துக்களை முன்வைத்து எங்களுடைய கூட்டமைப்பின் தலைவராகிய சம்பந்தன் ஐயா எவ்வாறு தந்தை செல்வா அன்று இந்த பேரினவாதத்திலே சாத்வீக ரீதியாக இந்த உரிமைகளை பெற்றெடுப்பதற்கு பாடுபட்டாரோ அதே போன்றுதான் நகர்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த அரசு தப்பிவிட முடியாது. சர்வதேசத்துக்கு இந்த அரசு நிச்சயமாக பதில் கூற வேண்டும். அதைவிட பாரிய நிதி நெருக்கடியில் உள்வாங்கி இருக்கின்ற உள்ளடங்கி இருக்கின்ற இந்த அரசானது அதிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் இந்த சர்வதேசத்துக்கு சரியான பதிலை கூற வேண்டும்.